அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தயே நமः. எல்லா அனைத்து விதமான குருமார்களுக்கும் ஆதி குருவாகிய சிவனுக்கும் ஆதியோகி சிவபெருமானுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம குரு பெயர்ச்சி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்றது வந்து நம்மளை காக்கக்கூடிய கடவுள் அப்படின்ற ஒரு கடவுளாகவே கூட நம்ம நினைக்கலாம். ஏன்னா குரு பகவான் எடுத்துட்டோம்னா அவர் வந்து நம்ம ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நமக்கு குழந்தை பிறக்கணுமா குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகணுமா குரு பார்வை இருக்கான்னு சொல்லுவாங்க. படிப்பு நல்லா இருக்கணுமா குரு பார்வை இருக்கணுமா சொல்லுவாங்க. வேலை வேணுமா பணங்காசு தனக்காரகன்னு பேர், பணங்காசுனா குரு பார்வை வேணும்பாங்க. குரு நல்லா இருந்தாருன்னா பெரிய அதிகாரிகளாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடியது குரு பகவான். அவர் வந்து இந்த வருஷம் திருக்கணிதப்படி இந்த வருஷம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஏற்படுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் இந்த குரு பகவான் எந்த விதமான தாக்கங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துறாரு, அதாவது குடும்பம், தொழில், பணங்காசு, உடல்நிலை, இதில் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துவார், அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பார்வையோட நோக்கம். இது வந்து ஒரு ஜென்ரலான பொதுவான பலன்கள். இந்த பலன்கள் மட்டும் இல்லை, அவங்கவுங்களோட தசாபுத்திப்படி இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து யாரும் வந்து பயப்படுறதுக்காகவோ பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை. நீங்கள் ஒரு கிளான்ஸ் தெரிஞ்சுக்கோ. அதே மாதிரி பல பல விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய உழைப்பு, தன்னம்பிக்கை, உங்களுடைய முயற்சி, விடாமுயற்சி, இதெல்லாமும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறள்ல கூட சொல்றாங்க. அது மாதிரி நம்மளுடைய முயற்சியும் நம்மளுடைய உழைப்பும் நம்மளுடைய தன்னம்பிக்கையும் வாழ்க்கையில என்னைக்கும் நம்மளை நல்ல வகையில நிலைநிறுத்தும். வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் அந்த குரு பெயர்ச்சி எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்த போறதுன்னு பார்க்க போறோம். அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசின்றது காலபுருஷத்துல ரெண்டாவது வீடா இருக்கு. இந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோஹிணி, மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் இந்த இதில் இருக்கு. இதுல வந்து கிருத்திகை அப்படின்றது சூரியனுடைய நட்சத்திரம், ரோகிணின்றது சந்திரனுடைய நட்சத்திரம், மிருகசீரிஷம்ன்றது செவ்வாயோட நட்சத்திரம்.
இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில தான் இது வரைக்கும் ஜென்ம குருவா இருந்தார். ஜென்ம குருவா இருக்கும் பொழுது பல சந்தர்ப்பங்கள்ல நமக்கு வந்து குழப்பங்களும் உடல் அசதியும் காரியங்களை தள்ளி போடுறதும் நமக்கு நடந்தது. நமக்கு எல்லாம் யோசிச்ச காரியங்களும் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. அதனால எப்போ என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு தெரியாம ஒரு சில ஒரு தேக்க நிலை அப்படின்னு சொல்லலாம், அதெல்லாம் இருந்தது. உடல்நிலை கோளாறுகளும் இருந்தது, வயிறு சம்பந்தப்பட்ட ஜெரிமான பிரச்சனைகளும் இருந்தது, சளி தொந்தரவுகள் இருந்தது. இதெல்லாம் வந்து முன்னால இருந்தது. இப்போ ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரை அவங்க நல்ல கற்பனை வளம் அதிகம் உள்ளவங்க, எல்லாம் டீசெண்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப நேர்த்தியாக போடுவாங்க. நல்ல சி எல்லாத்துலேயும் சிரித்து கலகலப்பாக பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. செலவினங்களை வந்து பார்த்து செலவு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் சுயநலமிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்கள அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பார்த்தாலே ரொம்ப சுயநலவாதி மாதிரி தெரியும். அது மாதிரி தேவைக்கு அவங்க செலவு பண்ணுவாங்க, மற்றபடி சுயநலவாதியாக தெரியும். இதெல்லாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. இதுல வந்து குரு வந்து இந்த ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு போறாரு. ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலா குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பணபரம், தனஸ்தானம் அப்படின்னு பேரு. ஸோ பணங்காசு வகையில இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க நீங்க போறது. ரெண்டாவது வீடு அப்படின்றது தனஸ்தானம் மட்டும் இல்லை, அந்த வீட்டுக்கு அதிபதியும் புதனா இருக்கிறதுனால நீங்க வந்து பலவிதமான குடுக்கல் வாங்கல்கள்ல இருக்கக்கூடிய ஏற்கனவே வரவேண்டிய பணங்கள் எல்லாமே இப்போ இப்போ கிடைக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலமா. உங்களுக்கு வேற தொழில் ஸ்தானத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆயிருக்காரு. அதனால தொழில் ரீதியா உங்களுக்கு ஒரு சில தடங்கல்கள், இல்லை வேலை சம்பந்தப்பட்ட வரவேண்டிய காசு எல்லாமே வந்து ரிஷபராசி அன்பர்கள் கிடைக்கும். உங்களுக்கு லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதும் இன்னொரு ஒரு நல்ல விஷயம். இது வரைக்கும் வந்து என்னன்னா இந்த இந்த வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனும் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குருவும் பரிவர்த்தனை ஆனதுனால இந்த ஐந்தாம் மாசம் வரைக்கும் பரிவர்த்தனை யோகம் இருந்தது. அதனால நிலையிட வீடு வீடு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு லாபங்கள் ஒரு சில லாபங்கள் கிடைச்சது. ஆனாலும் அதுல வரக்கூடிய பண வரவுகள் வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்தது. இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அதுக்கு வேண்டிய பண வரவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல வந்து இது வரைக்கும் இருந்த ஒரு ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒரு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஒரு அதெல்லாம் மாறி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இணக்கமான கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான உறவுகள் ஏற்படும். உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்க பேச்சுக்கு வெளியிடங்கள் வந்து மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த குரு பகவானால் ஏற்படக்கூடிய விஷயங்களா இருக்கு. அதே நேரத்துல குரு பகவான் உங்களுக்கு ஆறாவது வீட்டை பார்க்கறதுனால உங்க கடன் சம்பந்தமான அப்ளிகேஷன்ஸ், நீங்க வந்து வியாபாரம் பண்றீங்க, தொழில் பண்றீங்க, உங்களுக்கு வந்து ஏன்னா இந்த ராசியில சேர்ந்த பல பேர் தொழிலதிபர்களாக இருப்பாங்க, இல்லை சுய தொழில் பண்றவங்களா இருப்பாங்க, இல்லை என்டர்பிரைனராக இருப்பாங்க, இல்லை ப்ரொஃபஷனல்ஸாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்கனவே வீடு கட்டுறதுக்கு, பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு, இது மாதிரி பல காரணங்களுக்காக நீங்கள் பேங்க்ல கடன்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உடனே அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களுடைய எதிர்ப்புகளை வந்து நீங்கள் தாண்டி, உங்களோட தடைகளை தாண்டி முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்க போகிறது. ஏன்னா வந்து ஆறாம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம், உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஸ்தானமாக இருக்குது. அந்த ஸ்தானத்துக்கு குரு பார்வை வர்றதுனால அதில் உள்ள குறைகள் எல்லாம் நீங்க போகிறது. உடல்நிலையிலையும் நல்ல ஒரு உற்சாகமான ஒரு உடல்நிலை ஏற்பட போகிறது. உடல்நிலை கோளாறுகள்லாம் நீங்க உற்சாகமான உடல்நிலை, உற்சாகமான மனோநிலை, இதெல்லாம் வந்து குரு பகவான் கொடுக்க போறார். அதுக்கடுத்து குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு எட்டாவது வீட்டுக்கு வர்றதுனால உங்களுக்கு வந்து ஏற்கனவே உத்தியோகத்துல வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நீங்க வேலை பார்க்குற இடங்கள்ல உங்களுக்கு வந்து உங்க மேல கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை உங்க மேல ஏதாச்சும் ஒழுங்கு நடவடிக்கைகள் இதெல்லாம் ஏற்கனவே இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். அதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகிடும். அதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகி உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் தான் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி உங்க ராசிக்கு ஒரு தொழில் ஸ்தானத்துல பார்க்கறதுனாலும் பார்க்கறதுனாலையும் வேலையில வந்து பிரச்சனை ஏற்பட்டு வெளியே வேற வேலைக்கு தேடிட்டு இருந்திருப்பீங்க, வேற வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்காம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு சில பேர் வேலையே விட்டுட்டு வேற வேலை தேடுற அந்த அந்த கால கண்டிஷன் கூட இந்த அந்த ராசிக்காரங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ இந்த வேலையெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இந்த அஞ்சாம் மாசத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வேலைகள்லாம் கிடைச்சிடும். ஸோ இது மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். அதே மாதிரி வந்து இந்த ராசியில உள்ளவங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போகலாம். ஏற்கனவே உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டங்கள் இருந்தது. ஆனால் உங்கள் தசாபதி படி உங்களுக்கு இப்போ திருமண காலம்லாம் நல்லா இருந்தது அப்படின்னா இதில் பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படாது. அப்போ வந்து உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஸோ அதனால வந்து உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்து தான் அந்த திருமணம் காலங்களில் அதை வந்து இது பண்ணிக்கணும். இப்போ அந்த மற்றபடி கணவன் மனைவிக்குள்ள முன்ன இருந்த வேறுபாடுகள்லாம் நிறைய அதெல்லாம் சரியாக போய் இப்போ நல்லபடியாக எல்லாரும் இணக்கமாக பரஸ்பரம் ஒத்துழைப்போடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பல பேர் வந்து கணவன் மனைவி பிரச்சனைகளை பிரிஞ்சிருந்தா கூட திரும்ப ஒன்று சேர்றதுக்கான காலம் இருக்குது. இல்லாட்டினா பிரிவினைகள் ஆல்ரெடி ஏற்பட்டதுன்னா புதுசாக கல்யாணம் நீங்கள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்குது. பல பேர் வந்து உங்களுடைய ஊருக்கு, சொந்த ஊருக்கு திரும்புறது அந்த மாதிரியான ஒரு காலகட்டமும் வரப்போகுது. ஸோ இதெல்லாம் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. மாணவ செல்வங்களை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு படிப்பு வகையில் உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே நடந்திருக்கும். இப்போ வந்து படிப்பு வகையில் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றமான காலகட்டமாக இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும். ராசி சேர்ந்தவங்களுக்கு வேலைக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா புதிய வேலைகள் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்.
ஸோ இந்த குரு பெயர்ச்சி பொதுவாக வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு நல்ல பலன்கள் தரப்படுது. இது மட்டும் இல்லை, இதெல்லாம் வந்து ஜென்ரலான பலன்கள். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி மேஷ ராசிக்கு, ரிஷப ராசிக்கு அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனாவது வீட்டுக்கு போகிறது, அதனால என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஜென்ரலான ஒரு பார்வை தான். மற்றபடி உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கணும். பொதுவாக வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உழைப்பு, நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணுறது, தன்னம்பிக்கையோடு இருக்கிறது, உங்களை உழைப்பை முழுமையாக ஃபுல்லாக உங்களோட உழைப்பை வந்து செலுத்துறது, இதுதான் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உண்டான முழு முதற் பாதையாகும். இது மாதிரி நீங்கள் இறை இறை வணக்கம், கடவுள் மாரல் சப்போர்ட், வெளியில பிரபஞ்சத்திலிருந்து ஒரு சக்தியை நம்மள சப்போர்ட்டாக கூப்பிட்டுக்கிறது, அதான் க கடவுள் பக்தி அப்படிங்கிறோம். ஸோ அந்த மாதிரி கடவுள் பக்தியோட தன்னம்பிக்கை, தொடர்ந்து முயற்சி பண்ணுறது, அதே மாதிரி உங்களுடைய உழைப்பை முழுமையாக செலுத்துறது, இதெல்லாம் தான். இதெல்லாம் பண்ணீங்கன்னா பிரபஞ்சமே உங்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிடும். சுற்றி வரவங்க எல்லாம் உங்களை ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் என்ன, வெற்றி தான். அதனால் பொதுவாக உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துங்க, ஒரு கிளான்ஸ், அதையே ஃபுல்லாக பிடிச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய முயற்சியும் இதெல்லாமும் டூல்ஸ், இதெல்லாம் வந்து சைடில் தான் வரும். அதையெல்லாம் சேர்த்தீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி தான். வெற்றி உங்கள் பக்கம்தான். எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கம்.